மேலருங்குணம் முத்துமாரியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக திருவிழா ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் தாலுகா மேல் அருங்குணம் கிராமத்தில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் புதிதாக கட்டப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கடந்த ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை புதிய சுவாமி விக்கிரகங்கள் கரிக்கோலம் நடைபெற்றது. பத்தாம் தேதி சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு தேவதா அனுக்ஞை, எஜமான அனுக்ஞை, விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாக வாஜனம், கோ பூஜை, கணபதி, சுதர்சன, லக்ஷ்மி, நவகிரக ஹோமம், பூர்ணாகதியும் தீபாராதனையும் நடைபெற்றது. அன்று பகல் பனிரெண்டு மணிக்கு சுவாமி கந்திரத்தில் விக்கிரக பிரதிஷ்டை நடைபெற்றது. அன்று மாலை ஐந்து மணிக்கு விநாயகர் வழிபாடும் வருண பூஜையும் வாசுசாந்தி பிரவேச பலியும் அங்குரார்ப்பணம், ரக்ஷாபந்தனம், கும்பாலங்காரம், மூலிகை பொருட்கள் யாகமும் விசேஷ பூஜைகள் நடைபெற்றது. அன்றிரவு ஒன்பது மணிக்கு பூர்ணாகதியும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணிக்கு கணபதி பூஜை, தம்பதி பூஜை, சங்கல்பம், நாடி சந்தானம், விசேஷ மூலிகைப் பொருட்கள் யாகம், மகா பூர்ணாகதியும் தீபாராதனையும் நடைபெற்றது. அன்று காலை ஒன்பது நாற்பத்தைந்து மணிக்கு யாத்ரா தானமும் கடம் புறப்பாடும், பத்து இருபத்தைந்து மணிக்கு முத்துமாரியம்மன் கோவில் விமான கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் மாரியம்மனுக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. அன்று மாலை மூன்று மணிக்கு கூழ்வார்த்தல் நிகழ்ச்சியும் இரவு மேளதாளத்துடன் சுவாமி வீதி உலா நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் மொக்தியார் அலி மஸ்தான், மேல்மலையனூர் ஒன்றிய செயலாளர் நெடுஞ்செழியன், ஊராட்சி மன்ற தலைவர் அமுதா சந்திரன் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவுக்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர்கள், அனைத்து உபயதாரர்கள், இளைஞர்கள், கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர். நல்லான் பிள்ளை பெற்றால் பழைய ஊர் மாரியம்மன் கோவிலில் கூழ்வார்த்தல் திருவிழா மிக விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் நல்லான் பிள்ளை பெற்றால் பழைய ஊர் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவிலில் கூழ்வார்த்தல் பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. காலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் சந்தனக்கா பல்லங்காரம், மகா ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கன்னி குன்றிலிருந்து பிடாரி அம்மன் பூக்கரக வீதி உலா மற்றும் இளைஞர்கள் பெரிய சூலம் எடுத்து ஆடி வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மதியம் ஒரு மணிக்கு சிறப்பு அலங்காரத்தில் மாரியம்மன் வீதி உலாவும் தொடர்ந்து கூழ்வார்த்தலும் பெருவிழாவும் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஓய்வு பெற்ற வட்டார வளர்ச்சி அலுவலர் தனசேகரன் அவர்கள் கலந்து கொண்டு கூழ்வார்த்தல் திருவிழாவை துவக்கி வைத்தார். இரவு மேளதாளங்கள் முழங்க வான வேடிக்கையுடன் முத்துப்பல்லக்கில் மாரியம்மன் திருவீதி உலா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
திருநெல்வேலி மாநகரம் கொக்கிரகுளம் தாமிரபரணி நதிக்கரையில் நூற்றி ஐம்பது வருடங்கள் பழமை வாய்ந்த ஸ்ரீ முத்தாரம்மன் சமேத குருசாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் அம்பாளுக்கு ஆடி முளைப்பாரி திருவிழா கடந்த இரண்டாம் தேதி தொடங்கியது. பத்து தினங்கள் நடைபெறும் திருவிழா நடைபெறும் நாட்களில் இரவு நேரத்தில் அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகளும் முளைப்பாரி கும்மியும் நடைபெற்றது. ஆடி கடைசி ஞாயிற்றுக்கிழமையன்று அம்பாளுக்கு ஆயிரத்தெட்டு லட்டு அர்ச்சனை கடந்த அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெறுகின்றது. இதற்காக இன்று காலை அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. மாலையில் நூற்றுக்கணக்கான மக்கள் முளைப்பாரி தலையில் சுமந்து வந்து ஊர்வலம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இரவில் விநாயகர் சுவாமி அம்பாளுக்கு ஆயிரத்தெட்டு லட்டுகள் கொண்டு சிறப்பு அர்ச்சனை செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி அம்பாள் வீதியுலா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நெல்லை மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற திருக்கோவில்களில் அருள்மிகு காந்திமதி உடனுறை நெல்லையப்பர் திருக்கோவிலும் ஒன்றாகும். இங்கு ஆண்டு முழுவதும் திருவிழாக்கள் நடைபெறுகின்றது. ஆடி மாத வரும் சுவாதி நட்சத்திரத்தில் இறைவனிடம் தோழமை உறவு பூண்டு தம்பிரான் தோழன் என்று அழைக்கப்படும் சுந்தரமூர்த்தி நாயனார் மற்றும் அவரின் நெருங்கிய நண்பர் சேரமான் பெருமான் என்ற கழறிற்றறிவார் நாயனார் ஆகியோர் திருக்கைலாயத்திற்கு செல்லும் நிகழ்வு ஆண்டுதோறும் சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். இந்த வரலாற்று நிகழ்வுகள் படைப்பு சிற்பமாக கோவில் உள் மணிமண்டபத்தில் அமைந்துள்ளது. சிறப்பு வாய்ந்த இந்த திருவிளையாடல் நிகழ்ச்சி ஆனி சுவாதி தினமான இன்று நடைபெற்றது. அதையொட்டி இன்று மாலையில் சிவபெருமானின் ஆணைக்கிணங்க இந்திரன் அனுப்பிய வெள்ளை யானையில் ஸ்ரீ சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கைலாயம் செல்ல நண்பரான சேரமான் பெருமான் மண் குதிரையின் காதில் நமச்சிவாய என்னும் பஞ்சாட்சரத்தை ஓத அவரின் குதிரையானது முன் செல்லும் திருவிளையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. உடன் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வீதி உலாவும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோவில் உள் பிரகாரத்தில் அமைந்திருக்கும் கைலாய பர்வத சன்னதியில் நெல்லையப்பரும் காந்திமதி அம்பாளும் எழுந்தருளி இருக்க சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சேரமான் பெருமான் அவர் முன் கைலை சேர்ந்தது விண்ணப்பம் ஓதுவார் மூர்த்திகளால் பாடப்பட்டு சிறப்பு ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான சிவனடியார்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டார்கள். தூத்துக்குடி மாவட்டம் தாமிரபரணி நதிக்கரையில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றானதும் நவ திருப்பதிகளில் குருவுக்கு அதிபதியாக ஆழ்வார் திருநகரி விளங்குகிறது. திருக்குருகூர் என்று அழைக்கப்படும் சுவாமி நம்மாழ்வார் அவதார திருத்தலமும் இதுதான். இத்திருக்கோவிலில் வடக்கு மதில் சுவரில் அமைந்துள்ள கருட சன்னதி கொடிமரத்துடன் மிக சிறப்பாக அமைந்துள்ளது. சன்னதி உள்ளே ஸ்ரீபாதம் உள்ளது. இந்தியாவில் வேறு எங்கும் இந்த அமைப்பு இல்லை. தெய்வ வாகனங்களுக்குள் திருமாலின் வாகனமாகிய கருடனுக்கு தனி சிறப்பு உண்டு. கருடனை துதிப்பவர்களுக்கு நாகதோஷம் மற்றும் பதினாறு வகை நோய்களில் இருந்து நிவாரணம் கிடைக்கும். கருட வழிபாடானது அவர்களது வீட்டில் விஷ ஜந்துக்கள் அண்டாது தொலைந்த பொருட்களும் உடனே கிடைக்கும். கருடாழ்வார் பட்சிராஜன், வைனதேயன், பெரிய திருவடி என பல நாமங்களில் வணங்கப்படுகின்றார். சுவாமி நம்மாழ்வார் இந்த கருடாழ்வாரை திருவாய்மொழி நான்காம் பத்தில் ஏழாவது பாசுரம் ஆடுபுட்கொடி ஆதிமூர்த்தி என்று மங்களாசாசனம் செய்துள்ளார். சிறப்புகள் வாய்ந்த பெரிய திருவடியான கருடாழ்வாருக்கு இங்கு பத்து நாள் திருவிழா நடைபெறுகின்றது. கடந்த இரண்டாம் தேதி ஆடி சுவாதி திருவிழா ஆரம்பிக்கப்பட்டு தினமும் காலையில் கருடனுக்கு திருமஞ்சனம், திருவாய்மொழி சேவா காலத்துடன் நடைபெற்று வந்தது. பத்தாம் திருநாளான இன்று ஆடி சுவாதி வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. இதற்காக இன்று காலை பெருமாளுக்கு கலச திருமஞ்சனம் நடைபெற்றது. மாலையில் ஊர் மக்கள் பால்குடங்களை பக்தியுடன் ஊர்வலமாக கோவிலுக்கு எடுத்து வந்தனர். இவ்வூர் வழக்கப்படி அன்று கறந்த பால் அனைத்தும் கருடாழ்வாருக்கே சமர்ப்பிக்கின்றனர். தொடர்ந்து மாப்புடி, மஞ்சள் திரவியம், பால், தயிர், பஞ்சமிர்தம், தேன், இளநீர், சந்தனம் கொண்டு நவ கலச திருமஞ்சனம் சிறப்பாக நடைபெற்றது. பின்னர் தங்க கவசம் அணிவித்து சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. தொடர்ந்து பிரபந்த கோஷ்டியாரின் திருவாய்மொழி சாற்றுமுறை நடைபெற்று தீர்த்த விநியோகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கருடாழ்வாரை தரிசனம் செய்தனர். பக்தர்கள் தேங்காய் விடல் போட்டு தங்களின் வேண்டுகோளினை நிறைவேற்றினர். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை அருள்மிகு ராஜகோபால சுவாமி திருக்கோவிலில் திரு ஆடி சுவாதியை முன்னிட்டு கருடாழ்வாருக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. பெரிய திருவடி என வைஷ்ணவர்களால் போற்றப்படும் கருடாழ்வார் பிறந்தது ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தன்றுதான். இந்த திருநாளில் கருட தரிசனம் செய்வதாலும் கருடனை வழிபடுவதாலும் சகல தோஷங்களும் நீங்கும், மாங்கல்ய பலம் பெறும். ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தன்று கருட வழிபாடு செய்தால் பில்லி, சூன்யம், நாகதோஷம் மற்றும் அனைத்து தோஷங்களும் நீங்கும். ஆழ்வார்களில் பெரியாழ்வாராக அவதரித்தவர் கருட பகவானே. சிறப்பு வாய்ந்த கருடாழ்வாருக்கு அனைத்து பெருமாள் திருக்கோவில்களில் ஈசான மூலையில் மதில் சுவற்றில் தனி சன்னதி அமைந்துள்ளது. திரு ஆடி சுவாதியை முன்னிட்டு சிறப்பு வழிபாடுகள் வைணவ திருத்தலங்கள் நடைபெறுவது வழக்கம். அதன் ஒரு நிகழ்வாக பாளையங்கோட்டை அருள்மிகு ராஜகோபால சுவாமி திருக்கோவிலில் வடக்கு மதில் சுவர் மேல் அமைந்துள்ள கருடாழ்வாருக்கு மாலையில் மாப்பொடி, மஞ்சள் பொடி, திரவிய பொடி, பால், தயிர், பஞ்சமிர்தம், தேன், இளநீர், சந்தனம் கொண்டு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது.
பின்னர் கருடாழ்வாருக்கு அலங்காரம் செய்விக்கப்பட்டு ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. அதேபோல் சன்னதி கருடனுக்கு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டது. பின்னர் பெருமாளிடமிருந்து கொண்டுவரப்பட்ட மாலை அணிவித்து சடாரி மரியாதை செய்யப்பட்டது. பிரபந்த கோஷ்டியினர் பாராயணம் செய்ய கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. சிறப்பு அலங்காரத்தில் காட்சி கொடுத்த கருடாழ்வாருக்கு நட்சத்திர ஆரத்தி, கோபுர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பக்தர்கள் கருடாழ்வாருக்கு தேங்காய் விடல் போட்டு தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றி கருடாழ்வாரை தரிசனம் செய்தனர். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் ஆடி சுவாதி திருவிழா நடைபெற்றது. வெள்ளை யானை ஊர்வலத்துடன் சுவாமி புறப்பாடு நடைபெற்றது. கோவிலுக்கு வந்திருந்த பக்தர்கள் ஆச்சரியத்துடன் வெள்ளை யானை வீதியுலாவினை கண்டு தரிசித்து மகிழ்ந்தனர். அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்சீரலவாய் என்று அழைக்கப்படும் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் திரு ஆடி சுவாதி அன்று சுந்தரமூர்த்தி நாயனார் குரு பூஜை ஆண்டுதோறும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. சிவபெருமானிடம் தோழமை உறவு பூண்டு வாழ்ந்தவர் தம்பிரான் தோழன் என்றும் அழைக்கப்படும் சுந்தரமூர்த்தி நாயனார் மற்றும் அவரின் நெருங்கிய நண்பரான சேரமான் பெருமான் என்று கழறிற்றறிவார் நாயனார் ஆகியோர் திருக்கைலாயத்திற்கு சென்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்காக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆடி சுவாதியை முன்னிட்டு மாலையில் சிவபெருமானின் ஆணைக்கிணங்க இந்திரன் அனுப்பிய வெள்ளை யானையில் ஸ்ரீ சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருக்கைலாயம் செல்லும் நிகழ்வு நடத்தப்பட்டது. இதற்காக திருக்கோவில் யானை தெய்வானை மீது ஆறு கிலோ பச்சரிசி மாவு உடல் முழுவதும் பூசப்பட்டு வெள்ளை யானையாக மாற்றப்பட்டது. சுவாமி சுந்தரமூர்த்தி நாயனார் சிறிய பல்லக்கிலும், சுவாமி சேரமான் பெருமான் சிறிய கேடய சப்பரத்திலும், தங்கச் சப்பரத்தில் சுவாமி குமரவிடங்க பெருமான் தேவியருடன் மங்கள வாத்தியங்கள் முழங்க எழுந்தருள முன்னே வெள்ளை யானை ஒய்யாரமாய் ஆடி அசைந்து சென்றது. நான்கிரத வீதிகளில் சுவாமி புறப்பாடு நடைபெற்றது. பக்தர்கள் அரோகரா கோஷங்களுடன் வெள்ளை யானையையும் சுவாமியையும் தரிசனம் செய்தனர்.
ஆச்சாள்புரம் சிவலோக தியாகராஜ சுவாமி ஆலயம் மற்றும் பரசலூர் வீரட்டேஸ்வரர் ஆலயம் உள்ளிட்ட ஆலயங்களின் கும்பாபிஷேகத்தில் பங்கேற்பதற்காக தருமபுரம் ஆதீன குருமகா சன்னிதானம் பாத யாத்திரை. யானை, குதிரை, ஒட்டகம் புடைசூழ நடைபெற்ற யாத்திரைக்கு பொதுமக்கள் சிறப்பான வரவேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் ஆச்சாள்புரம் கிராமத்தில் தருமபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான திருவெண்ணூற்று உமையம்மை உடனாகிய சிவலோக தியாகராஜ சுவாமி ஆலயம் அமைந்துள்ளது. காவிரி கரையில் அமைந்துள்ள இருநூற்றி எழுபத்தி நான்கு பாடல் பெற்ற சிவாலயங்களில் ஐந்தாவது ஆலயமாகும். ஆலயத்தின் கும்பாபிஷேகம் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு தருமபுரம் மடத்திலிருந்து ஆதீன பூஜாமூர்த்தி செந்தமிழ் சொக்கநாதருடன் குருலிங்க சங்கம பாத யாத்திரையை துவங்கினர். மங்கள வாத்தியங்கள் முழங்க யானை, குதிரை, ஒட்டகம் உள்ளிட்டவற்றுடன் நடைபெற்ற பாத யாத்திரையில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று வீடுகள் தோறும் குருமகா சன்னிதானத்திற்கு சிறப்பு வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து நான்கு நாட்கள் பாத யாத்திரையை பதினைந்தாம் தேதி ஆச்சாள்புரத்தில் நிறைவு செய்கிறார்.
தொடர்ந்து கும்பாபிஷேகம் இருபத்தி மூன்றாம் தேதி முடிந்த பின்பு இருபத்தி நான்காம் தேதி மீண்டும் பாத யாத்திரையாக புறப்பட்டு முப்பதாம் தேதி நடைபெறும் பரசலூர் வீரட்டேஸ்வரர் ஆலய கும்பாபிஷேகத்தில் பங்கேற்கிறார். இரண்டு கும்பாபிஷேகங்களையும் நிறைவு செய்த பின்னர் செப்டம்பர் ஒன்றாம் தேதி மீண்டும் தருமபுரம் ஆதீனம் மடத்தை வந்தடைகிறார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஜெயபுரம் அருள்மிகு ஜெயமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஆடி பெருவிழா என்னும் வசந்த உற்சவ திருவிழாவில் இறுதி நாள் நிகழ்ச்சியாக மஞ்சள் நீராட்டு விழாவை முன்னிட்டு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மன் நின்றபடியே கையில் குடத்துடன் வீதி உலா வந்தார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஜெயபுரம் அருள்மிகு ஜெயமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஆடி பெருவிழா என்னும் வசந்த உற்சவ இறுதி நாள் நிகழ்ச்சியாக மஞ்சள் நீராட்டு விழாவை முன்னிட்டு மூலவர் தங்க கவசத்தில் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து வண்ண மலர்களால் உற்சவர் அம்மன் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை, சத்திரங்கள் கொண்டு சோடச உபசாரங்கள், கும்ப தீபம், பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர அரத்தி ஆகியவை காண்பிக்கப்பட்டன. தொடர்ந்து அம்மன் கையில் வேப்பிலையுடன் நின்றபடி மாடவீதி வழியாக வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பெரமண்டூர் கிராமம் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் பெரமண்டூர் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இரண்டாம் கால பூஜை விநாயகர் பூஜையுடன் ஆரம்பிக்கப்பட்டது. மேலும் புண்ணியாக வாஜனம், கும்பாராதனம், யுக்த ஹோமம், தத்துவாச்சனை, நாடி சந்தானம் நடைபெற்றன. தொடர்ந்து மகா பூர்ணாகதி செலுத்தி கலசங்களுக்கு மகா தீபாராதனை, பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து யாக குண்டத்தில் வஸ்திரதானம் மற்றும் கலசங்களுக்கு மகா தீபாராதனை, பஞ்சமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கிராமத்தின் பாரம்பரிய தெய்வமான ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய கருவறை விமான கலசங்களுக்கு மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு மகா அபிஷேகம் மற்றும் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. மேலும் சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திரௌபதி அம்மன் விழா உபயதாரர்கள் மற்றும் கிராம இளைஞர்கள் செய்திருந்தனர். நாமக்கல்லை அடுத்த நன்சை இடையாறு திருவேலீஸ்வரர் சிவாலயத்தில் ஆடி சுவாதி நட்சத்திரத்தை முன்னிட்டு ஸ்ரீ சுந்தரமூர்த்தி நாயனார் குரு பூஜை. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் அடுத்த நன்சை இடையாற்றில் திருமணிமுத்தாற்றங்கரையில் அமைந்துள்ள அருள்மிகு சுந்தரவல்லி அம்பிகா சமேத திருவேலீஸ்வரர் சுயம்பு சிவாலயம். இந்த சிவாலயம் பஞ்ச பாண்டவர்களில் ஒருவரான பீமனால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஆலயம். கிபி பத்தாம் நூற்றாண்டு ஸ்தலம். இந்த ஆலயம் முதலாம் ராஜராஜ சோழனும் அவரது மகன் ராஜேந்திர சோழனும் கட்டினர் என்பதற்கு கல்வெட்டு சான்றுள்ளது. ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தை முன்னிட்டு சுந்தரமூர்த்தி நாயனார் குரு பூஜை விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. அப்போது ஸ்ரீ சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், விபூதி, கலசம் உட்பட பதினோரு வகையான வாசனை திரவிய பொருட்களை கொண்டு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு ஏழுமுக தீப உபசரிப்புகள் காண்பித்த பின் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் மூலவர் திருவேலீஸ்வரரையும் மற்றும் சுந்தரமூர்த்தி நாயனாரையும் வணங்கி சென்றனர்.
நாமக்கல் அருகே பதினாறு அடி உயரத்தில் உள்ள ஸ்ரீ சங்கபால நாகராஜர் திருக்கோவிலில் ஆடி நான்காம் வெள்ளியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள். இருபத்தி நான்காம் ஆண்டு வளைகாப்பு விழா. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் அடுத்த ராசிபாளையத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ நாகராஜ லட்சுமி திருக்கோவிலில் ஆடி மாதம் நான்காம் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு இங்கு பதினாறு அடி உயரத்தில் பக்தர்களுக்கு அருள் தரும் ஸ்ரீ சங்கபால நாகராஜருக்கு பால், தயிர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம் கொண்ட சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. மேலும் இங்கு புற்றுக்கண்ணில் அமைந்துள்ள அருள்மிகு ராஜநாகலட்சுமிக்கு இருபத்தி நான்காம் ஆண்டு ராஜலட்சுமிக்கு வளைகாப்பு விழா நடைபெற்றது. அப்போது ஏராளமான கர்ப்பிணி பெண்களுக்கும் வளைகாப்பு நிகழ்வு மிக விமர்சையாக நடைபெற்றன. பின்னர் ஸ்ரீ நாகராஜருக்கும் புற்றுக்கண் நாகலட்சுமி அம்மனுக்கும் சிவாச்சாரியார்கள் மலர்கள் கொண்டு அர்ச்சனை செய்த பின் பல்வேறு தீப உபசரிப்புகள் காண்பித்தனர். இதில் பக்தர்கள் எலுமிச்சை வைத்து தீபமேற்றியும் தேங்காய் உடைத்தும் வணங்கினர். இந்த ஸ்தலம் ராகு கேது நிவர்த்தி ஸ்தலமாக திகழ்வதால் பிரதி வெள்ளிதோறும் சிறப்பு அபிஷேக ஆராதனை காலை பத்து மணி அளவில் நடைபெற்று வருகிறது. இந்நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழாவின் நிறைவாக புற்றுக்கண்ணில் பக்தர்களுக்கு அருள் தரும் அருள்மிகு ஸ்ரீ நாகராஜ லட்சுமி மற்றும் ஸ்ரீ சங்கபால நாகராஜருக்கு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நாமக்கல் அடுத்த கூலிப்பட்டியில் உள்ள சிவாலயத்தில் திருவாசக முற்றோதல் நிகழ்வு. நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் வட்டம் கூலிப்பட்டி முருகன் கோவிலில் மலை மீது இருக்கும் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி உடனுரை ஸ்ரீ ஜம்புகேஸ்வரர் சிவாலயத்தில் திருவாசக முற்றோதல் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றன. இக்கோவிலில் ஸ்ரீ ஜம்புகேஸ்வரர் பிரதோஷ வழிபாட்டு சிவனடியார் கூட்டம் சார்பில் இன்று காலை பத்து மணி முதல் மதியம் மூன்று மணி வரை தமிழ் வேதமாகிய திருவாசக முற்றோதல் நிகழ்ச்சி நடைபெற்றன. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஜம்புகேஸ்வரர் பிரதோஷ வழிபாட்டுக் குழு சிவனடியார் திருக்கூட்டம் செய்துள்ளது. மாதந்தோறும் ஒவ்வொரு திங்கட்கிழமையன்றும் திருவாசக முற்றோதல் நிகழ்வு நடைபெற்று வருகிறது. வேப்பூர் அருகே வனதுர்க்கையம்மன் கோவில் மகா கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் வேப்பூர் வட்டம் பூலாம்பாடி கிராமத்தில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ வனதுர்க்கையம்மன், ஸ்ரீ முருகன், ஸ்ரீ நவகிரகங்கள் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து அம்மனுக்கு மகா அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை, பூஜைகள் நடந்தது. தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக ஏற்பாடுகளை ஊராட்சி மன்ற தலைவர் நாராயணசாமி சிறப்பாக செய்திருந்தார். வேப்பூர் இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன் தலைமையில் காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இந்த கும்பாபிஷேகத்தில் சுமார் ஆயிரத்துக்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நத்தம் அருகே கணவாய் கருப்பு கோவிலில் ஆட்டோ ஓட்டுநர்கள் சாலை விபத்துகள் நிகழாதவாறு இருக்க கிடாய் வெட்டி கருப்பனுக்கு பூஜை செய்து ஆயிரம் பேருக்கு அன்னதானம்.
திண்டுக்கல் மாவட்டம் கோபால்பட்டி அருகே கணவாய்ப்பட்டி கணவாய் கருப்பண்ண சுவாமி கோவிலில் ஆட்டோ ஓட்டுநர்கள் சாலைகளில் ஏற்படும் விபத்துக்கள் குறையவும் உயிர் சேதங்கள் நிகழாதவாறு இருக்கவும் மற்றும் தங்களது வாகனங்கள் விபத்தின்றி இயங்கவும் தங்களது தொழில் சிறந்து விளங்கவும் வேண்டுதல் வைத்து ஆண்டுதோறும் ஆடி மாதத்தில் கருப்பண்ணசாமி முன்பு ஆட்டோ சாவிகளை வைத்து சிறப்பு பூஜைகளை செய்து கிடாய்கள் வெட்டி பொதுமக்களுக்கு அசைவ உணவு அன்னதானம் வழங்குவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு வழக்கம் போல கோபால்பட்டி பகுதியில் இயங்கக்கூடிய முப்பதுக்கும் மேற்பட்ட ஆட்டோக்களை கணவாய் கருப்பண்ணசாமி கோவிலின் முன்பு நிறுத்தி மாலைகள் மற்றும் சந்தனம் பூசி சிறப்பு பூஜைகளை செய்தனர். பின்னர் தலைவாழை இலை போட்டு ஆயிரம் பேருக்கு அசைவ உணவு வழங்கினர். அன்னதான விழாவில் கோபால்பட்டி, கணவாய்ப்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டாரத்திலிருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.